வணக்கம் ஜோதிட நண்பர்களே. வரும் பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரைக்கும் கிரகங்களுடைய கூட்டணிகள் ஏற்படும். நவ கிரகங்களில் கேதுவை தவிர்த்து மற்ற எட்டு கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று கலந்து கொண்டிருக்கும். அதாவது மாத கிரகங்களும் வருட கிரகங்களும் ஒன்றாக இணையக்கூடிய காலகட்டம். பிப்ரவரி பதினாலுக்கு மேலே கிரகங்கள் ஒரு வரிசையாக இருந்து பிறகு மார்ச் பதினஞ்சுலேருந்து ஏப்ரல் பதினஞ்சு வரைக்கும் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று கலந்து கூட்டு கிரகங்களாக மாறி அதன் பிறகு மே மாதத்தில் திரும்பவும் ஒரு வரிசையாக அமையும். கிட்டத்தட்ட இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினாலில் ஆரம்பித்து மார்ச், ஏப்ரல், மே, கிட்டத்தட்ட ஜூன் முதல் வாரம் வரைக்கும் கூட தாக்கு பிடிக்கும். கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து இருக்கும் பொழுது கூட்டு கிரக அமைப்புகள் ஏற்பட்டு கூட்டு கிரக யோகா அமைப்புகள் அப்படிங்கிறது செயல்படும். கிரகங்கள் வரிசையாக இருக்கும்போது கிரகமாலிகா யோகம் அப்படிங்கிறது செயல்படும். மாத கிரகங்களானது முதல்ல சனியோட இணையுது, ரெண்டாவது ராகுவோட இணையுது, மூன்றாவது குருவோட இணையுது. பொதுவாகவே இந்த கூட்டு கிரக அமைப்புகளும் சரி, இல்லை கிரகமாலிகா யோகா அமைப்புகளும் சரி, செய்யக்கூடியது ஒரே விஷயம்தான். பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டையுமே சேர்த்து தான் கொடுக்கும். பட் எந்தெந்த விஷயங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்படும். பட் ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்குமே ஸ்பெசிஃபிக்காக சில விஷயங்களில் மட்டும் ஏற்ற இறக்கங்கள், லாப நஷ்டங்கள், நல்லது கெட்டது அப்படின்னு இந்த இரட்டைத்தன்மை கொண்ட அனைத்து விஷயங்களையும் கலவையாக அது காட்டிக்கொண்டே இருக்கும். அதுவும் இந்த முறை அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகளானது ஆரம்பத்தில் கொஞ்சம் சுணக்க நிலையை ஏற்படுத்தும். கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஷனான ஸ்டேட்டஸ் இருக்கும். செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற யோசனைகளையே பல காரியங்கள் கழிஞ்சு போகும். பெரும்பாலும் எல்லா விஷயங்களுமே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லோ பிக்கப்பாகத்தான் இருக்கும். பட் அதுவே மத்திய பகுதியில் பார்த்திங்கன்னா அதற்கு அப்படியே ஆப்போசிட்டாக எல்லா விஷயங்களும் நடக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா ஹரிபரியாக நடக்கும். முன்ன பின்ன யோசிக்கிற கூட டைம் இருக்காது. டக்கு டக்குன்னு காரியங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். ஈவன் அது பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, நின்று நிதானித்து யோசிக்கிறதுக்கெல்லாம் நமக்கு டைமே கிடைக்காது. டக்கு டக்குன்னு விஷயங்கள் காரியங்கள் நகர்ந்து போய்கிட்டே இருக்கும். நிறைய சேஞ்சஸை எதிர்பார்க்கலாம் இந்த டைமில். கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியாத மாதிரி சில காரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு மூவ் ஆகி போய்கிட்டே இருக்கும். இந்த கூட்டமைப்பில் கடைசி காலகட்டம் அப்படின்னு வரும்பொழுது ஒரு ரிலாக்ஸ்டான பொசிஷன் நமக்கு கிடைக்கும். அதாவது எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தோம். திடீர்னு இடையில என்ன நடந்ததுன்னு தெரியல, அறக்கப்பறக்க எல்லா விஷயங்களையும் செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருந்தால் போதும், அமைதியாக ரெஸ்ட் எடுத்தால் போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு கொண்டுட்டு போகும். நல்லதோ கெட்டதோ, சந்தோஷமோ துக்கமோ, எப்படியோ அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டு நினச்சதை செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நம்ம கொண்டு போய் உட்கார வைக்கும். பொதுவாக கூட்டு கிரக அமைப்புகள் ஏற்படும் பொழுது அங்கே பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் கலந்த விளைவுகள் தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரக கூட்டணிகள் அப்படிங்கிறது பாசிட்டிவ் கிரகங்களும் நெகட்டிவ் கிரகங்களும் இணையக்கூடிய அமைப்புகள் தான். தவிர ஸ்தான பலத்தின் அடிப்படையிலையும் பார்த்தீங்கன்னா சில கிரகங்கள் பாசிட்டிவாகவும் இருக்கும், சில கிரகங்கள் நெகட்டிவாகவும் இருக்கும்.
பட் இங்கே எல்லா கிரகங்களுமே ஒன்று சேரும் பொழுது அப்போ அங்கே ஸ்தான பலமும் அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்த நிலைகளை தான் அது செயல்படவும் செய்யும். ஸோ இயற்கையாகவே இந்த கூட்டு கிரக அமைப்புகள்லாம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா முழுசாக நம்ம நல்ல விஷயங்களும் எதிர்பார்க்க முடியாது, அதுக்காக முழுசாக எல்லாமே கெட்ட விஷயங்கள் தான் அப்படின்னு சொல்லிட முடியாது. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் ஏற்படும் பொழுது தான் அங்கே அதிர்ஷ்டமும் வேலை செய்யும், துரதிர்ஷ்டமும் வேலை செய்யும். அது வந்து அதிர்ஷ்டமா இல்லை துரதிர்ஷ்டமா அப்படிங்கிறதான் அவங்கவுங்களுடைய பிறப்பு ஜாதகம் முடிவு செய்யும். பிறப்பு ஜாதகத்தில் அவங்களுடைய கிரக அமைப்புகள் இப்போ எந்த நிலைமையில இருக்குது அப்படிங்கிறத வச்சு அதை டிசைட் பண்ணலாம். பட் இங்கே வந்து நம்ம பொது பலன்கள் பார்க்கறதுனால ஜென்ரலாக இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதை கொஞ்சம் ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம். ஒருவேளை இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் சந்தோஷமாக அதை மேற்கொண்டு எடுத்துகிட்டு போகலாம். ஒருவேளை உங்களுக்கு மோசமான விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு அப்படின்னா நீங்கள் அதை நினச்சி பெருசாக பயப்பட வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டியதில்லை, பெருசாக அதை நினச்சி ரிஸ்க் எடுக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. கொஞ்ச நாள் அது தானாகவே சரியாயிடும். திரும்ப திரும்ப அதே விஷயங்களுக்குள்ளே போய் மாட்டிக்காதீங்க. ஒரு மூணு மாதம் பொறுமையாக இருந்துட்டு அதன் பிறகு உங்களோட ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய வகையிலும் சிறப்பான வகையிலும் அமையும். தவிர பொதுவான வகையில் ஒவ்வொரு ராசி லக்னங்களின் வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான வகையில் இது ஸ்பெசிஃபிக்காக வேலை செய்யும். அது உங்களுடைய ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். தவிர இது ராசிக்கு பொருந்துமா இல்லை லக்னத்துக்கு பொருந்துமா அப்படிங்கிற டவுட்டு வேண்டாம். ஏன்னா இது ராசிக்கும் பொருந்தும் லக்னத்துக்கும் பொருந்தும். கடகம் கடகராசி கடக லக்னக்காரங்களுக்கு இந்த நான்கு மாத காலகட்ட கிரக கூட்டணிகள் என்பது முன்னாடி இன்ட்ரடக்ஷன் சொன்ன எல்லா விஷயங்களுமே முழுமையாக பொருந்தி போகும். அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் எல்லா விஷயங்களுமே கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும், டம்ப் ஆகும் ஆரம்பிக்கும். எல்லா விஷயங்களையுமே அனுசரித்து ரொம்பவுமே பொறுமையாக தான் செயல்பட வேண்டியதாக இருக்கும். அப்புறம் மார்ச் ஏப்ரல் மாதங்களில் ஒரு சாதகமான நிலைக்கு அது மாற ஆரம்பிக்கும். ஒரு திடீர் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில், அதாவது சற்றும் யோசிக்காத நிலை மாதிரி, என்னடா எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சோம், ஆனால் இப்படி ஒரு விஷயம் திரும்பவும் கைக்கு வருதே, ஸோ இதை நம்பி அக்செப்ட் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு சில விஷயங்கள் திடீர் மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய வகையில் மாறி கைக்கு வரும். அந்த மாதிரி விஷயங்கள் மாறி கைக்கு வரும்போது தாராளமாக அதை ஏற்றுக்கொள்ளலாம், பின்வாங்காதீங்க. ஸோ ஒரு நல்ல அபரிவித மாற்றத்தை இடைப்பட்ட பகுதிகளில் தாராளமாக பார்க்க முடியும். அப்புறம் ஏப்ரல் மாதம் கடைசியில் மே மாதங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான சூழ்நிலைகள் இருக்கும். காரியங்களில் ஒரு சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். இப்போ கஷ்டப்பட்டாலும் ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி கிடைக்கும். எடுத்ததை நல்லபடியாக முடிச்சிட்டோம், சொன்ன விஷயங்களை காப்பாற்றிட்டோம் அப்படிங்கிற அந்த மன திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் மனதை கலக்கத்தில் ஏற்படுத்தும், பிறகு மனதை குழப்பத்தில் ஏற்படுத்தும், அதன் பிறகு மனதை சாந்தத்தில் ஈடுபடுத்தும். இப்படி தான் செயல்படுத்தும். இதை வந்து நீங்கள் எல்லா விஷயங்களுக்குமே பொருத்தி பார்க்கலாம். இப்போ மெயினாக இந்த கடகராசி கடக லக்னக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஆன்மீக ரீதியான விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும். நிறைய பேர் ஆன்மீக பிரயாணங்களை மேற்கொள்வாங்க, ஆன்மீக வழிபாடுகளை செய்து வருவாங்க, உங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வருவீங்க. இப்போ இந்த மாதிரி நிறைய பேருக்கு ஆன்மீக விஷயங்கள்ல ஆன்மீக சமாச்சாரங்களில் ஈடுபாடுகளை அதிகரிக்க செய்யும்.
அதே போல் இன்னும் சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆழ்ந்த சிந்தனையிலே மூழ்கி இருப்பாங்க. பெருசாக அவங்கக்கிட்ட எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸுமே இருக்காது. குறிப்பாக முதல் இரண்டு மூன்று மாதங்களுக்கு பெருசாக எந்த ஒரு விஷயத்துலையுமே இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கவே மாட்டாங்க. யாரு கூடயுமே பெருசாக ஒரு அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறதே கிடைக்காது. கொஞ்சம் தனிச்சே செயல்பட முற்படுவாங்க. யாருக்கிட்டையுமே ஒரு பிரியம் ஈர்ப்பு அப்படிங்கிறதே ஏற்படாது. நீங்கள் என்னை கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க, நான் உங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்துறேன், என்னை அமைதியாக விட்டால் போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் யார்கிட்டையுமே ஒரு அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறது ஏற்படாது. ஒரு தனிமையை நோக்கி அவங்களுடைய பயணம் இருக்கும். அதே நேரம் பிற்பகுதியில் இந்த மாதிரியான நிலைகளிலிருந்து விடுபட்டு திரும்பவும் எல்லார்கிட்டையும் இனிமையாக பழகக்கூடிய அந்த குணம் ஏற்படும். வழக்கமான நிலைகளை பார்க்கலாம். ஸோ இந்த இடைப்பட்ட பகுதியில் ஒரு மாதிரியான தனிமை சார்ந்த விஷயங்களால் ஈர்ப்புகள் அதிகரிக்கப்படும். செயல்படுவதை காட்டிலும் சிந்திக்கிற திறன் தான் அவங்களுக்கு அதிகமாக வேலை செய்யும். ஸோ அதனால் அவங்க எதையாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியூர் மற்றும் வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் ஈர்ப்புகள் ஏற்படும். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு தனிச்சிருக்கும்படியான சூழ்நிலைகள் ஏற்படும். ஏதாவது ஒரு வேலிடு ரீசன் காரியங்களுக்காக குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தனிச்சிருக்கும்படியான சூழ்நிலைகள் ஏற்படலாம். இந்த வெளியூர் வெளிநாடுகள் போய் தங்கி இருக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் காரணங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே போல் ட்ராவல் ரிலேட்டடான விஷயங்கள் ரொம்பவுமே சாதகமாக இருக்கும். கரியர் ஓரியன்டான விஷயங்கள் சில மா அதாவது இடமாற்றங்கள் போன்ற விஷயங்களை எதிர்பார்க்கலாம். அதாவது ஒரு லாங் டேர்மாக இல்லை ஒரு ஷார்ட் டேர்மாக கொஞ்ச நாளைக்கு போய் தங்கியிருந்து சில வேலைகளை முடிச்சுட்டு வர மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படலாம். அந்த மாதிரியான சூழ்நிலைகளை வரும்போது சாதகமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். குடும்ப உறவுகளுக்குள்ள கவனமாக இருங்க, பேச்சுவார்த்தைகளை கவனமாக இருங்க. குறிப்பாக பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி உறவுகள், இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை ஆரம்ப காலகட்டங்களில் கொஞ்சம் கசப்பான சூழ்நிலைகளை உருவாக்கவே செய்யும். கொஞ்சம் விதண்டாவாதங்கள் இருக்கவே செய்யும். ஸோ எல்லா விஷயங்களும் கொஞ்சம் அனுசரித்து தான் போகணும். பிற்பகுதிகளில் இந்த குடும்ப மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது முழுவதுமாகவே விலக ஆரம்பிச்சிடும். அதனால் குடும்பத்துக்குள்ளே வரக்கூடிய சின்ன சின்ன மனஸ்தாபங்களை பெருசுபடுத்தாதீங்க. ஸோ ஓவராலாக இந்த நான்கு மாத கிரக கூட்டணிகள் என்பது கடகராசி கடக லக்னக்காரங்களுக்கு உங்களுடைய சுயத்தன்மையை உங்களுக்கே அதிகம் வெளிப்படுத்த செய்யும். உங்களுடைய கெப்பாசிட்டி என்ன, உங்களால் என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது அப்படிங்கிறத உங்களுக்கே புரிய வைக்கும். ஆரம்ப காலகட்டம் அலைச்சல்கள் நிறைந்ததாக இருந்தாலும் கூட முடிவுகள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. ஸோ கொஞ்சம் பொறுமையோடும் நிதானத்தோடும் எல்லா விஷயங்களும் செயல்பட்டு வந்தீங்கன்னா இந்த கிரக கூட்டணிகள் உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்களை கொடுத்து போகும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.